annamalai வரலன்னா அங்கே வந்து சோர்வடைகிறாங்க தொண்டர்கள். பிஜேபிக்கு சிக்கலாக இருக்குது.
ம்.
நயினார் நாகேந்திரன் தலைமையில் செயல்படுறதுல வந்து அந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், நிர்வாகிகள் வந்து சுணக்கம் காட்டுறாங்க. இப்படி ஒரு சங்கடம். annamalai வந்து கட்சியை வந்து ஒரு கீழ்மட்ட லெவலில் இருக்கிற அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் வந்து சேர்க்குற அந்த முயற்சியில் இருந்தது உண்மைதான்.
ம்.
ஆனால் பிஜேபி வளர்ந்துச்சா அப்படின்னு கேட்டால் பிஜேபி வளரல, annamalai வளர்ந்துட்டார். தனியாக ஒரு கட்சி தொடங்கணும்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
அதுக்கு வந்து இவங்க முட்டுக்கட்டை கொடுக்குறாங்க.
ஓ.
கேடி ராகவனுக்கு வந்து காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் பதவி கொடுத்தார். ஒரு முன்னாள் பொதுச் செயலருக்கு என்ன ஒரே ஒரு செல்போன் படத்தில் நாசமாக்கி காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் கொடுத்தார்.
ஆமா.
ஆனால் இவருக்கு 6 தொகுதிக்கான பொறுப்பு வந்து கொடுக்குறாங்க இவருக்கு. ஆனால் இவரால் ஏற்று வந்து செயல்பட முடியல. அப்போ என்ன நினைக்கிறாருன்னா, அதை விட பெஸ்ட்டு நன்னாக்க நம்ம வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆயாவுக்கு உடம்பு சரியில்லை.
annamalai எல்லா பொறுப்புல இருந்தும் விலகிட்டு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை.
ஆமாம் ஆமாம்,
உண்மைதான், அது கவனிக்க வேண்டிய விஷயம்தான். தன் தந்தையாரை அதுலேருந்து விலகி இருக்காரு.
கண்டிப்பாக.
அவரை சமாதானப்படுத்துகிற விஷயமா ஏதோ பேச்சுவார்த்தைலாம் நடக்கிறதா சொல்கிறாங்க.
இல்லை சார், எனக்கு தெரிஞ்சு நேர்மையாக ஒரு தகவல் சொல்லணும்னா, annamalai வந்து கட்சியை வந்து ஒரு கீழ்மட்ட லெவலில் இருக்கிற அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் வந்து சேர்க்குற அந்த முயற்சியில் இருந்தது உண்மைதான்.
அது ம்.
ஆனால் பிஜேபி வளர்ந்துச்சா அப்படின்னு கேட்டால் பிஜேபி வளரல, annamalai வளர்ந்துட்டார்.
ஓகே.
அவர் ஒரு கூட்டத்தை சேர்த்து, அவருக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்துட்டார் சார்.
பாஜகவை பயன்படுத்தி. ஓகே.
பாஜகவுக்காக சேர்க்கல, annamalaiக்கு ஒரு கூட்டம் சேர்ந்துருச்சு.
ம். ம்.
இப்போ அந்த கூட்டத்தை வச்சுட்டு தனியாக ஒரு கம்பெனி நடத்தணும்னு நான் விரும்புகிறாரு.
ஓகே.
தனியாக ஒரு கம்பெனினா நான் தனியாக ஒரு கட்சி தொடங்கணும்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
அதுக்கு வந்து இவங்க முட்டுக்கட்டை கொடுக்குறாங்க.
ஓகே.
அல்லது இவர் வந்து மாநில தலைவராக இருக்கணும்.
ம்.
இவர் மாநில தலைவராக வந்தால் கூட்டணியே கிடையாதுன்றாரு எடப்பாடி.
ஆமாம்.
இந்த சுச்சுவேஷன் கேட்டால் இன்னும் 5 ஆண்டு காலம் நம்ம ஏன் காத்திருக்கணும், இப்போவே நம்ம வந்து ஒரு தனியாக ஒரு கட்சி தொடங்கணுன்ற அந்த அந்த ஆசையில் அவர் இருக்கும்போது அதுக்கும் வந்து அகில இந்திய அளவில் பிஜேபி வந்து முட்டுக்கட்டை போடுது.
ம். ம். ஆமாம். பிஎல் சந்தோஷ்லாம் இப்போ வந்திருக்காரு, இன்னைக்கு வந்து பேசிட்டு.
அப்போ இங்கே சரி, இங்கே சேர்ந்து செயல்படணும்னா அவர் வந்து கேட்டால் இந்த சரங்கு பிடிச்சவன் கை மாதிரி கேட்டால் அந்த வாய் வந்து இந்த மீடியாக்கள் வந்து நின்னாக்கா அந்த மைக்கை பிடிச்சி பேசியே பழக்கப்பட்டார்.
ஆமாம்.
அவரால் அமைதியாக இருக்க முடியல. சரி, இவங்க பண்ணக்கூடிய பாலிடிக்ஸாக ஆக்டிவான பாலிடிக்ஸாக இருக்கான்னு கேட்டால் அதுவும் இல்லை.
ம்.
அப்போ இவரால் நான் கேட்டால் பொறுக்க முடியாதுன்னு கேட்டால் நம்ம தனியாக போயிடலான்னு அது வந்து அனுமதி மறுக்கப்பட்டதுனால என்ன கேட்டால், எனக்கு இந்த கொடுக்குற இந்த பொறுப்பெல்லாம் சின்ன பொறுப்பு, இதெல்லாம் இது 6 தொகுதிக்கு பொறுப்பாளர் இதெல்லாம் கொடுத்தா இதே annamalai வந்து கேடி ராகவனுக்கு வந்து காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் பதவி கொடுத்தார்.
ம்.
ஒரு முன்னாள் பொதுச் செயலருக்கு என்ன ஒரே ஒரு செல்போன் படத்தில் நாசமாக்கி காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் கொடுத்தார்.
ஆமாம்.
ஆனால் இவருக்கு 6 தொகுதிக்கான பொறுப்பு வந்து கொடுக்குறாங்க இவருக்கு. ஆனால் இவரால் ஏற்று வந்து செயல்பட முடியல. அப்போ என்ன நினைக்கிறாருன்னா, அதை விட பெஸ்ட்டு நன்னாக்க நம்ம வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆயாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, ஸ்கூலில் லீவ் போட்டால் பசங்க என்ன சார் சொல்லுவாங்க?
ம்.
இப்போ நான்லாம் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எங்கள் ஆயா செத்துட்டாங்கன்னு. எது டீச்சரே கேட்டாங்க, எத்தனை தடவை தான் உங்கள் ஆயா, எத்தனை ஆயா தாண்டா இருக்கிறாங்க உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ நம்ம சொல்ல முடியும், எங்கள் தாத்தா ஒன்று தான், ஆயா நிறைய நான் சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுல்ல. தாத்தா செத்துறாரு சொல்லுவோம். அடுத்த முறை வந்து கேட்டால் தாத்தா செத்துறாரு. இப்படி தாத்தா செத்துறாரு, ஆயா செத்துறாருன்னு பல முறை நம்ம வந்து ஸ்கூலில் லீவ் போட்டிருக்கோம்.
ஓகே.
அந்த மாதிரி அண்ணாமலை என்ன செய்கிறாரு?
ம்.
எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இது ஒரு கோலத்தனம். தலைமையை எதிர்க்க முடியல, தலைமையை எதிர்த்தா ரெய்டு கீடு விட்டு நம்ம இருக்கிற சொத்தை கத்தை புடிக்கிற போகிறோம் அந்த பயமும் இருக்குது.
ம்.
அதே சமயத்தில் செயல்படவும் முடியல. அவங்க ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே மீண்டும் மாநில தலைவர் பதவி கொடுக்குறோம்னு சொன்னால் கூட அவரால் இந்த தேர்தலில் நம்ம வந்து ஒரு ஹோல்டப் எடுக்கணும்னு நினைக்கிறாரு.
தலைவரா இருக்கணும்னு.
ஒரு கணிசமான வந்து நம்ம வந்து வாக்கு சதவீதம் வாங்கியாவது காட்டணும்னு சொல்லிட்டு தனித்து கட்சி நடத்தணும்னு நினைக்கிறாரு. இந்த சேர்ந்தும் பயணிக்க முடியல, இந்த சங்கி கூடங்கள் சேர்ந்து அண்ணாமலையால் பயணிக்க முடியல, அதுவும் உண்மை.
ம். ம். ம்.
ஏன்னா சங்கிகளுக்குன்னு சொல்லி தனி ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த இதில் போக முடியல. ஸோ அதனால் இப்போ என்னென்னா வந்து ஒரே ரீசன்னா அப்பா மேலே பழியை தூக்கி போட்டு கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஒதுங்கி இருந்துடலாம். இப்போ மீண்டும் சமரசம் பண்ணணும். இப்போ அண்ணாமலை வரலன்னா அங்கே வந்து சோர்வடைகிறாங்க தொண்டர்கள், பிஜேபிக்கு சிக்கலாக இருக்குது.
ம்.
நயினார் நாகேந்திரன் தலைமையில் செயல்படுறதுல வந்து அந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், நிர்வாகிகள் வந்து சுணக்கம் காட்டுறாங்க. இப்படி ஒரு சங்கடமான ஒரு சுச்சுவேஷனில் அங்கே இருக்குது. இதுதான் உண்மையான விஷயம்தான்.
ம்.
அப்போ என்ன நடக்கும்?
ஓகே.
அவங்க சமரசம் பேசி கீசி அவரை மீண்டும் வந்து கட்சி பணிக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூடுதல் பொறுப்பு ஏதாவது கொடுத்து, இல்லை நீங்கள் மீடியாவில் சுதந்திரமாக நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டு மீடியாவில் பேசுகிறதும் அவர் அரசியல் கணக்கு இல்லாமல் பேசுகிறாரு அண்ணாமலை.
ம்.
அவங்க வந்து விஜயை எதிர்க்க வேணாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
நயினார் நாகேந்திரன்லாம் விஜய் ரொம்ப கடுமையாக எதிர்க்க வேணாம்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் இவர் என்ன சார் கேட்டால் வந்து நான் விஜய் நான் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கிறேன்றாரு.
ஆமா.
சரிங்களா? இது இப்படி இருக்கும்போது கேட்டால் இதுதான் தலைமைக்கும் இவருக்கும் உள்ள முரண். இதுதான் தலைமை வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்து போகிறாங்கன்னா அப்போ இவர் வந்து போய் உள்ள முட்டுக்கட்டை போடுற மாதிரி இருக்குது.
ம். ம்.
அவர் தனி கட்சி தொடங்கி கூட வந்து கூட்டணிக்கு போயிடலான்னு அந்த எண்ணமும் அவருக்கு இருக்குது. எப்படி தனி கட்சி தொடங்கி எப்படி இருக்கு பாருங்க, பிஜேபி எவ்வளோ வந்து இல்ச்ச வாயினாட்டம் பாருங்க.
ஓகே. பாஜக கூட கூட்டணி.
பிஜேபியில் இருக்கணும், பிஜேபி கட்சியில் வந்து பதவி வாங்கி அந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்களை சேர்த்து அந்த கட்சியில் தன்னை வளர்த்துக்கிட்டு அதே கட்சி இருக்கிற கூட்டணியில் வந்து போய் நம்மளும் ஒரு 10 சீட்டு வாங்கிக்கலாம் அப்படி ஒரு கணக்கும் இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் அகில இந்திய தலைமை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சிச்சு, நமக்கு மகிழ்ச்சி தான். அண்ணாமலை கட்சியை விட்டு வெளியே போனாலும் சரி, பொறுப்புலேருந்து வெளியே போனாலும் சரி, இல்லை தனி கட்சி தொடங்கினாலும் சரி, ஆக மொத்தம் பிஜேபி தமிழ்நாட்டில் மலரவே போகிறதில்ல. ஏன்னா கமல் கொடுத்த அடி அது. அதுவும் வானதி மாதிரி ஆட்கள் இதே மாதிரி பேசிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்க, இன்னும் நக்கல் அடித்து பேசிட்டு இருந்தாங்கன்னா எப்படியும் இந்த தேர்தலில் மண்ணை கவர்ந்து உறுதி.
ம். ம்.
வானதி வந்து கோவை தெற்கில் வாங்கினாலும் சரி மேற்கில் வாங்கினாலும் கண்டிப்பாக மண்ணை கவர்ந்து உறுதி. எதிர்த்து கமல்ஹாசனே போட்டிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஓட்டில் அடிப்பார் இந்த முறை.
ஓகே.
ஸோ அப்படி இருக்குது சூழ்நிலை. அதனால் வந்து பிஜேபி வந்து இங்கே ஏற்கனவே நல்லா புரிஞ்சுங்க சார், இங்கே ஏற்கனவே பிஜேபி வந்து முட்டு சந்தில் முளைக்குமா, சாக்கடையில் முளைக்குமா, கட்டாந்தரில் முளைக்குமா, முளைக்காமையே போயிடுமா, கருகிடுமா, இப்படி இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதில் வந்து கமல் அங்கே வந்து பேசக்கூடிய அந்த ஒரு வார்த்தையெல்லாம் நீங்கள் பேசுனது தான் கடந்த காலத்தில். உங்களுக்கு வந்து 2000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிறீங்க.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் உங்கள் நிலைப்பாடு தமிழ்நாட்டில் உங்கள் கட்சியோட நிலை என்னன்னு தெரியாமல் மறந்துட்டு தனாவட்டா நக்கலாக பேசுறது. தமிழர்களை நீ தமிழை இழிவுபடுத்தினாலும் சரி, தமிழர்களை இழிவுபடுத்தினாலும் ஒன்று தான். நீங்கள் பெரியாரை துணைக்கு இழுத்துக்கிறீங்க. பெரியார் அந்த காலகட்டத்தில் என்ன காரணத்துக்காக சொன்னார்? முன்னாடியே விட்டு பின்னாடியே விட்டு துண்டா நீங்கள் நடுவில் எடுத்துக்கிறீங்க. இப்போ இது அவசியமானு முதல்ல பார்க்கணும். இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய அரசியல், நீங்கள் வந்து மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க. நீங்கள் நினச்சிருந்தா தங்கத்தை உருக்கி ஒரு ஒரு தொகுதிக்கும் ஊற்றி இருக்க முடியும் எங்கள் தமிழ்நாட்டில். அதெல்லாம் செய்யாமல் விட்டீங்க. செய்துதான் நீங்கள் மக்கள்கிட்ட போய் நீங்கள் வந்து ஓட்டுக்காக போய் நிற்க முடியும். இப்போ மக்கள்கிட்ட ஓட்டுக்காக போய் நிற்க முடியாது, முக்கியம் நிற்க முடியுமா?
ம்.
இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்டால் வந்து தமிழ் மொழி வந்து பிக்சருக்கு கூட உதவாது. சரி, ஹிந்தி பிக்சருக்கு உதவும்ல, போங்க மாஜி பித்தாஜி கேளுங்க, ஓட்டு கேளுங்க. அங்கேயே ஓட்டு போய் அம்மா தாயே தானே ஓட்டு கேட்டு ஓட்டு கேட்கணும்.
ம்.
அம்மா ஐயா ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்டாகணும், சரிங்களா? பிச்சை எடுக்கிறதுன்னா இப்போ நீங்கள் அங்கே போய் என்னன்னு கேட்பீங்க? மாஜின்னு கேட்டால் ஓட்டு விழுமா சார்? நீங்கள் சொல்லுங்கள். பித்தாஜின்னு கேட்டால் ஓட்டு விழுமா? யாருக்காவது புரியுமா மாஜி பித்தாஜின்னு சொன்னால்? அப்போ என்ன பேசுகிறோன்றது தெரியாமல் வந்து தமிழர்களுக்கு எதிராக நீங்கள் பேசிட்டு அதே தமிழர்கிட்ட போய் நீங்கள் ஓட்டு கேட்டிங்கன்னா எப்படி? அதனால தான் இப்போ வந்து அதனால் கமல் பொறுத்த வரைக்கும் கமல் பேசுறது எல்லாருக்கும் புரியுது. இன்னும் சொல்லப்போனால் அது ட்ரோல் ஆகி சாதாரண மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிட்டு இருக்கு.
ம்.
அடுத்து இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த அடி பத்தாது, இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் வெயிட்டாக கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அதுக்கெல்லாம் கமல் பதிலடி கொடுப்பார் அங்கே உட்காந்து.
கண்டிப்பாக நிச்சயமாக இருக்குது. இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வந்து கமல் வந்தாக்கா மோடி வருவாரான்ற டவுட்டு.
ஓகே.
அப்படிதானே சார் இருக்குது?
ம். ம்.
பார்லிமெண்ட் தான் amitsha வருவாரா? நிர்மலா சீதாராமன் வருவாங்களா? ஏன்னா கமல் வந்து அப்படியே நாளும் வந்து பார்த்தா இனிமேல் பேசுறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க கமலை, இல்லை பேசுனா டைம் குறைங்க, அப்படி தான் வரும். ஆனால் பேசாமலாம் இருக்க முடியாது.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் அந்த இப்போ அவர் பேசுனதுடைய விளைவு நீங்கள் எளிதாக கடந்து போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எப்படி கடந்து போறீங்கன்னா புரியவே இல்லை அவர் பேசுறது. அப்போ அடுத்த முறை புரியும்படி பேசுவார், அவ்வளோதான்.
ஓகே. தொடர்ச்சியாக பேசுவோம்.